விவசாய பொருட்களுக்கு சரியான விலை, அனைவருக்கும் பொருளாதார ஏற்றம், உயர்தர மருத்துவம், தரமான கல்வி என்ற உயர்ந்த கொள்கைகளோடு செயல்படும் இந்திய ஜனநாயக கட்சியில் உயர்மிகு உறுப்பினராக அழைக்கிறார் பாரிவேந்தர். அழையுங்கள் 9994779955.
Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 28.03.2025 பங்குனி மாதம் 14ஆம் நாள் வெள்ளிக்கிழமை சுக்கிர நாளான என்று மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷ ராசி. விரயங்கள் காணப்பட்டாலும் சுப விரயமே. குடும்பத்திற்கு தேவைக்கு அதற்கேற்றவாறு செய்வது நன்மை தரும். முதலீடுகளுக்கு தைரியமாக இறங்கலாம். தொழில் ரீதியாக முன்னேற்றம் அனுகூலத்தை தரும். வேற்றுமொழி மனிதர்கள் உங்களுக்கும் இருந்த மனத்தாங்கல் தீரும். தொடர்ச்சியாக இருந்த மன கஷ்டம் தீரும். பண கஷ்டம் தீரும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி ரிஷப ராசிக்காரர்கள். எதிர்பார்த்த பணவரவு நீண்ட நாட்களாகியும் வரவில்லை என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்த ரிஷபத்திற்கு தட்டுங்கள் திறக்கப்படும். இன்றைக்கு கேளுங்கள் கொடுக்கப்படும் என்பதற்கு வாசகத்துக்கு ஏற்றவாறு அனுகூலத்தை ஏற்படுத்தி தரும். குடும்பத்தில் துணை அல்லது துணைவியார் பிள்ளைகள் விஷயத்தில் நீண்ட நாட்களாக அல்வா கொடுத்து கொண்டிருந்த அமைப்பு மாறி அவர்களுக்கு தேவையானவற்றை சந்தோஷமாக செய்து கொடுப்பீர்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். தொழில் வளர்ச்சி, உத்தியோக வளர்ச்சி, வியாபார வளர்ச்சி, படிப்பு வளர்ச்சி என்ற எல்லா விதத்திலும் ப்ரொஃபஷன் சம்பந்தப்பட்ட படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலம் டக்கு டக்குன்னு ஏற்படும். நீண்ட நாட்களாக தொழில் மாறலாமா என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்தவர்கள் மாறினால் சரி வருமா, இதோட மோசமாக போகுமா என்ற குழப்பமெல்லாம் இருக்கும். டக்குன்னு மாற்றி கொள்ளக்கூடிய நல்ல செய்தி கிடைக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். புதிய அறிமுகத்தில் அனுகூலம், எடுத்த காரியத்தில் ஜெயம், தொழில் ரீதியாக முன்னேற்றம், வியாபாரத்தில் இருந்த சிக்கல் தீர்வது, உத்தியோகத்தில் அதி அற்புதம். புதிய அறிமுகங்களில் மட்டும் வாக்குவாதங்கள் இல்லாமல் இருப்பதும், பயணங்கள் சமயத்தில் புதிய அறிமுகத்தில் முழுசுமாக உங்களை நம்பி அப்படியே வளராமல் இருந்தாலே நல்லது. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள்.
மதியம் 4 மணியிலிருந்து 5 நிமிடம் வரை சந்திராஷ்டமத்துக்கு உட்படுகிறீர்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பதட்டமில்லாமல் இருந்தால் நன்மைகள் தரும். கோபம் கூடவே கூடாது. சூரியனுடன் சந்திரன் சேர்ந்திருப்பதும் மிக மிக ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். மனக்குழப்பங்கள் ஏற்படக்கூடிய நாள். நரசிம்மர் காயத்ரி, அனுமன் காயத்ரி, கணபதி காயத்ரி ஜபித்து கொண்டிருந்தால் அனு யோகமும் பெற்றுத்தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு இல்லாமல் பார்த்து கொள்வது ஏற்றம், நம்பிக்கை ஏற்படும். தொழில் சார்ந்த விஷயம், பயணம் அனுகூலத்தை தரும். கூட்டு தொழிலிருந்து தனித்தொழில் தொடங்குவது ஏற்றத்தை தரும். எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படும். உத்தியோகத்தில் அனுகூலங்கள் காணப்படும். டக்கு டக்கென்று நம்பிக்கைகள் ஏற்படுவது ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றத்தை பெற்றுத்தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். புதிய அறிமுகத்தில் மட்டும் கோபதாபம் வேண்டாம். பழைய கடன்கள் பைசல் செய்வதற்கு வெற்றிகள் ஏற்படும். ப்ரமோஷன் தடைகள் நீங்கும். முதலீடுகளுக்கு பஞ்சம் இருக்காது. தொழில் ரீதியாக ஏற்றத்தை பெறுவீர்கள். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல் தீர்வது கண்கூடாக பார்க்கக்கூடிய நல்ல காலகட்டம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் பூத கண்ணாடி ஆராய்ச்சி கூடவே கூடாது. இரத்த பந்த உறவுகளுக்கும் உங்களுக்கும் சிறிய வாக்குவாதம் பெரிய குழப்பத்தையும் சங்கடத்தையும் ஏற்படுத்திவிடும். தொழில் லாபம், முதலீடு அனுகூலத்தை தரும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். அசையாமசைய பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை பெற்றுத்தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி தனுசு ராசிக்காரர்கள். உறவு முறையில் கோபமில்லாமல் இருப்பதும், உறவுக்காரர்களிடத்தில் பகை இருந்தாலும் அதிலிருந்து மத்தியஸ்தம் நீங்களாக செய்து கொள்வதும், விட்டு கொடுத்தல் நீங்களாக இருந்தால் போதும். பிபி, சுகர், கொலஸ்ட்ரால் போன்ற மாத்திரைகளை மறந்து விடுவது தேவையா என்பதையும் ஏதாவது சொன்னால் போ வா எனக்கு தெரியும் என்று பேசுவதை மட்டும் விட்டுவிடுவது அனுகூலத்தை தரும். தேகத்தையும் உறவு முறையும் பத்திரம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். தைரியம், எடுத்த காரிய ஜெயம், புதிய அமைப்பு, புதிய முதலீடு, பண வரவில் இருந்த சிக்கல் தீர்வது, ப்ரொமோஷன் தடைகள் ஏற்றத்தை பெறுவது, எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படுவது, உத்தியோகத்தில் இருந்த நீண்ட நாள் பிரச்சனைகள் படிப்படியாக தீர்வது, தனிப்பட்ட முறையில் டக்கு டக்கென்று எடுக்கக்கூடிய காரியங்கள் ஜெயத்தை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்ப ராசிக்காரர்கள். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை, தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம், தனிப்பட்ட முறையில் ஏற்றமும் நம்பிக்கையும் ஏற்படக்கூடிய அற்புதமான காலகட்டம். உத்தியோகத்தில் செல்வாக்குகள் கை கொடுக்கக்கூடிய நல்ல காலகட்டத்துக்கு ஏற்றவாறு வாழ்க்கை மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். பிள்ளைகளிடம் மனமிட்டு பேசுவதும், துணை அல்லது துணைவியாளரிடம் மனமிட்டு பேசுவதும், தொழிலில் எல்லா விஷயமும் சாதகம், உத்தியோகத்தில் அனுகூலம், படிப்பு தடை நீங்கும், வியாபாரத்தில் இருந்த சிக்கல் தீரும், குடும்பத்தையும் பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் புத்திசாலித்தனத்துடன் இறங்கி பார்த்து கொள்வதே நன்மை தரும். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.